சொல்லு கண்மணி.
அப்பா, மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க.
கொடு.
ஒரு நிமிஷம் இருங்க, கொடுக்குறேன்.
ம் ஹலோ.
ஆ அத்தான் சொல்லுங்க அத்தான்.
என்னடா அத்தான் போத்தான்ட்டு அவன் இங்க உட்காந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கிறான், நீ அவன் கூட சேர்ந்து ஒத்து ஊதிட்டு இருக்கியா?
என்ன அத்தான் நீங்க எப்பவுமே என்ன குறை சொல்லிக்கிட்டு? நான் மாப்பிள்ளை கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் என் பேச்சை கேட்டா தானே. முன்னையாவது எல்லா காரியமும் என் கண்ணு முன்னாலும் நடக்கும். ஆனா இப்போ எங்க நான் உங்ககிட்ட போட்டு கொடுத்துருவேணும்னு பயந்து எதையுமே எனக்கு தெரியாம ரகசியமா செய்யறான். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணட்டும்?
நான் என்ன பண்ண முடியும்னு சொல்றதுதான் நீ அங்க இருக்கிறியா? சரி, விஜய் எங்க இருக்கிறானா?
ஆ ஆ இருக்கான் இருக்கான்.
சரி, போன அவன்கிட்ட கொடு.
ஆ இதோ இப்பவே கொடுக்குறேன். விஜய், அப்பா லைன்ல இருக்காரு, உங்ககிட்ட பேசணுமா?
என்ன?
பேசுங்களேன்.
ஹலோ,
நான் ராமரத்னம் பேசுறேன்.
சொல்லுங்க மிஸ்டர் ராமரத்னம்.
படவா ராஸ்கல், நீ பெரிய துரையாடா. என்னப்பான்னு சொல்ல மாட்டீங்களோ?
தொரோட புள்ள தொர மாதிரி தானே இருப்பான். நீங்க அப்பா பேசுறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன டேட்னு நானும் கேட்டிருப்பேன். உங்களுக்கு அவ்வளவு இருக்கும்போது எனக்கு இருக்காதா?
நல்ல பேச கத்துக்கிட்டீங்கடா. ஏய், அங்க நடக்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். இது பாரு, பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்குள்ள போக கூடாது. That's my order.
Sorry, எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு நீங்க யாரு?
நான் அப்பாடா.
Oh, if I'm not wrong, அப்படி எந்த உறவு இல்லைன்னு சொல்லிட்டு போனது நீங்க தானே?
டேய், கோபத்துல சொன்னதெல்லாம் வேத வாக்கு ஆயிடாதடா.
உங்களுக்கு எப்படியோ நேரத்துக்கு ஒண்ணு பேச என்னால முடியாது. நான் என்னோட முடிவை மாத்திக்க மாட்டேன்.
இது பாரு, இப்ப நீ என் பேச்ச கேட்கலன்னா நான் உயில் கூட எழுதி வச்சுட்டேன். என்னோட சொத்துல உனக்கு ஒரு நயா பைசாவும் கிடைக்காது. அத்தனையும் அந்த ரசமணீஸ்வரர் கோயிலுக்கு எழுதி வச்சிட போறேன்.
<laughs> மிஸ்டர் ராமரத்னம், உங்க மகனை பத்தி நீங்களே இன்னும் சரியா புரிஞ்சுக்காம இருக்கீங்க. நமக்குள்ள அப்பா மகன் உறவு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அதை விட பெரிய வேதனை, லாஸ் எனக்கு வேற என்ன இருக்க முடியும்? உங்க ப்ராப்பர்ட்டிஸ் யாருக்கு வேணும்? ஹா, பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த ஊரோட நிலைமையே மாறப்போகுது. அப்போ நான் எப்பேற்பட்ட ஆள்னு உங்களுக்கு புரியும்.
டேய், உங்க அப்பா சொல்றதா கூட நினைச்சுக்க வேண்டாம். அந்த ஊரை பத்தி தெரிஞ்ச ஒரு பெரிய மனுஷன் சொல்றதா நினைச்சுக்கோ. டேய் வேண்டாடா, உனக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுடா.
Thanks for your advice பெரியவரே. ஆனா இந்த விஷயத்துல நான் என் அப்பா பேச்சும் கேட்க போறது இல்ல. ஏன் அந்த கடவுளே நேர்ல வந்து தடுத்தாலும் அவரையும் தாண்டிட்டு நான் போக தான் போறேன்.
That's final. Okay, bye. Mm-hmm. Yeah, moms.
இருந்திருந்து பெத்திங்களே ஒரு புள்ளைய அத்தான் என் தலையை இழுத்துற.